திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவெம்பாவைச் சிந்தனை. இன்றைய தினம் ஆறாவது நாள், ஆறாவது பாடல். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்று ஆரம்பிக்கின்ற பாடல். பாவை நோன்பு நோக்கின்ற வகையிலே பெண்கள் எல்லாம் அங்கே வீதியிலே இறைவனுடைய நாமத்தையும் புகழையும் சொல்லிக்கொண்டு வருகின்ற நிலையில் இங்கே ஒரு வீட்டிலே அந்த பெண்ணை அழைப்பதற்காக அவர்கள் அந்த பெண்ணின் வீட்டு வாசலிலே வந்து நிற்கிறார்கள். மானே என்று அழைக்கிறார்கள். மான் போன்ற கண்ணை உடைய பெண்ணே என்று அப்படி அழைத்துவிட்டு அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நேற்றைய தினம் நான் வந்து உங்களை எழுப்புகின்ற போது நீ என்ன சொன்னாய்? நாளைக்கு நானே வந்து உங்களை எழுப்புவேன் என்று கூறினாய் அல்லவா? அதை இப்ப இவர்கள் சொல்லுகிறார்கள். நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றால், அப்படி என்றாலும் அப்படி என்று என்ன சொன்னவள் இப்பொழுதோ நானாமே போன திசை பகராய், இன்னும் புலர்ந்தின்றோ என்று கேட்கிறார்கள். ஆக அந்த நேற்றைய தினம் அவ்வாறு சொல்லிவிட்டு, நென்னல்னா நேற்றைய தினம், நேற்று நாளைக்கு நானே வந்து உங்களை எழுப்புவேன் என்று சொல்லிவிட்டு அதற்காக வெட்கப்படாமல், அது போன திசை தெரியல, இப்ப எங்களை எழுப்பதற்கு உனக்கு இன்னுமா பொழுது விடியவில்லை என்பதாக கேட்கிறார்கள். அப்ப சொல்லுகிறார்கள், வானே நிலனே பிறவே அறிவறியா. நல்லா நீ கவனிச்சு பாரு, வான உலகத்தவரும் சரி, இந்த நில உலகத்தவரும் சரி, பிற உலகத்தவரும் சரி, அவ்வளவு எளிதாக அறிந்து விட முடியுமா எம்பெருமானை? அறிவதற்கு அருமை உடைய அந்த எம்பெருமான், மற்றவர்களெல்லாம் காத்து கிடக்கிறார்கள், அந்த எம்பெருமானுடைய அருள் கிடைக்காதான்னு அவ்வளவு ஏங்கி கிடக்கிறார்கள். ஆனால் நமக்கோ இந்த எம்பெருமான் தானே வந்து அருள் செய்கின்றார், வலிய வந்து ஆட்கொள்கின்றான், தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்க அருள் செய்வான் என்று முன்னொரு பாடல்ல திருவாசகத்துல மணிவாசகர் சொல்லுவார். அப்படி அந்த கருத்து இங்கேயும் வருகிறது. ஆக நமக்கு எம்பெருமான் எப்படி அருள் செய்கிறான்? தானாக வலிய வந்து அவனுடைய தலையாய அருளை நமக்கு தருகின்றானே இல்லையா? தலையளி அப்படின்னா தலைமையான அருள்னு அர்த்தம். அந்த தலையளித்து அந்த தலையளிய நமக்கு ஆட்கொண்டு அருள்கின்றார்.
அப்படி அருளை தந்து நம்மை அடிமை கொண்டு அருளுகின்றான். அவனே வந்து அருளுகின்றான். அப்ப அவனுடைய அந்த திருவடியை பாட வேண்டாமா? அப்ப வான்வார் கழல் பாடி, அந்த நீண்ட கழல் அணிந்த அவனுடைய திருவடியை பாடிக்கொண்டு நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். அப்படி வந்திருக்கிற எங்களுக்கு நீ உன்னுடைய கதவை திறக்க வேண்டாமா? வாயையும் திறவாமல் இருக்கின்றாயே. வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய், வாயை திறந்து சொல்லு, வருகிறேன் என்று சொல்லு என்பது போல அங்கே வெளியில இருக்கின்ற பெண்கள் சொல்லுகிறார்கள். வாயும் நீ திறக்கல, உன்னுடைய ஊனும் உருகவில்லை, உடம்பு உருகல. இவ்வளவு பாடிக்கொண்டு வருவதை கேட்ட பிறகும் உனக்கு உருகவில்லையா? அப்ப அதெல்லாம் உனக்கு இவ்வாறு இருப்பதெல்லாம் உனக்கே உறும். இவ்வாறு வெட்கப்படாமல் இருப்பதற்கும் இன்னும் எழுந்து வராமல் இருப்பதற்கும் வாயை திறவாமல் இருப்பதற்கும் உடம்பெல்லாம் உருகாமல் இருப்பதற்கும் இதெல்லாம் உனக்குத்தான் பொருந்தும் என்பதாக அவர்கள் கொஞ்சம் நகையாடுகிறார்கள். இப்ப எமக்கும் பிறருக்கும் தலைவனாய் இருக்கின்ற அவனை எழுந்து வந்து பாடு என்பதுதான் கருத்து. அப்ப ஏனோர்க்கும் தங்கோனை பாடு என்ற வகையிலே இவர் வெளியில இருக்கிற பெண்கள் அந்த மற்ற உள்ளே இருக்கின்ற இன்னும் எழுந்து வராத பெண்ணிடத்து சொல்லுகின்ற இந்த தன்மை என்பதுதான் பக்குவம் அடைந்த ஆன்மாக்கள், எம்பெருமானுடைய அருமையை உணர்ந்தவர்கள் மற்றவர்களுக்கு அதனை ஆற்றுப்படுத்தி அவர்களையும் இந்த வழிபாட்டிலே ஈடுபடும்படியாக சொல்லுகின்ற அந்த தன்மையை நமக்கு உணர்த்துவது. ஆக வழிபாடு அப்படின்னு வந்தால் அதில் ஆசை மட்டும் இருந்தால் காணாது. நாளைக்கு நானே வந்து எழுப்புவேன்னு சொல்லுகின்ற நிலையில அங்கே ஆசை இருக்கிறது. ஆனால் ஆசை மட்டும் இருந்தால் காணாது. எம்பெருமானிடத்து நேயம், அன்பு வேணும், நேயம் வேணும், மனசுல உறுதி வேணும், இதை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த உறுதி இருக்கணும். அவன் அருள், அதுக்கும் அவன் அருள் வேணும். அவன் அருளால் தான் அவனை வணங்க முடியும். அவன் தாழ் வணங்கணும் அப்படின்னு சொன்னால் அவன் அருள் வேணும் தான். சரி, இந்த அருள் வேண்டும், அது நல்லா தெரியுது. அந்த அருளை எப்படி பெறுவது? ரொம்ப எளிமை. இவ்வாறு ஆற்றுப்படுத்துகின்றவர்கள் பின்னாலேயே நம்ம போயிட்டா போதும். அவர்கள் பாட அவர்களோடு நாமும் அன்போடு பாடினோமானால் எம்பெருமானுடைய அருளை மிக எளிதாக பெற்றுவிடலாம். இதுதான் நமக்கு இந்த பாடல்களின் வழி காட்டப்பட்ட ஒன்று. ஆக இந்த திருவெம்பாவை என்பது உண்மையிலேயே நமக்கு எம்பெருமானுடைய அருளை ரொம்ப எளிமையான வழியிலே பெறுவதற்கு உரிய ஒரு வாய்ப்பினை தந்திருக்கின்றது. நாமும் பாடி மணிவாசகர் தந்த வழியிலே சென்று எம்பெருமானுடைய அருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.